இங்க ஒருத்தன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அறிமுகப்படுத்துறான். அந்த பையனோட அப்பா அவளை பார்த்ததும் ஷாக் ஆகி கையில இருந்த கிளாஸை கீழே போட்டுறான். அந்த பையனோட அம்மா அவளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறா. இந்த பையனோட அப்பா நான் சேர்த்து வச்ச வைன் கலெக்ஷனை காட்டுன்னு சொல்லி அந்த பொண்ணை தனியா கூட்டிட்டு போறான். இவன் அந்த பொண்ணுகிட்ட நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கோவமா கேக்குறான். இந்த பொண்ணு உடனே நீ உன்னோட ஒய்ஃபை விட்டுட்டு என் கூடயே வரேன்னு சொல்றீங்களா, ஏன் இன்னும் வரலன்னு கேக்குறா. இவன் அந்த பொண்ணுகிட்ட இது சாதாரண விஷயம் இல்ல, என்னோட ஒய்ஃப் ஒரு பெரிய அதிகாரி, அவளை விட்டுட்டு என்னால எங்கேயும் வர முடியாதுன்னு சொல்றான். இவன் அந்த பொண்ணுகிட்ட உனக்கு எவ்வளவு காசு வேணும்னு சொல்லு, நான் உனக்கு தரேன், ஒழுங்கா என்னோட ஃபேமிலியை விட்டு போயிருன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவன்கிட்ட ஒரு மில்லியன் டாலர் வேணும்னு கேக்குறா. இவன் அவன்கிட்ட இவ்ளோ பணமா என்னால தர முடியாதுன்னு சொல்றான். அப்ப அவனோட வைஃப் அந்த ரூம்குள்ள வரா. இவங்க உடனே வைன் பத்தி பேசுன மாதிரி பேசி சமாளிச்சிடுறாங்க. இவனோட பையன் அந்த பொண்ணுக்கு ஒரு ரிங் கொடுத்து ப்ரப்போஸ் பண்றான். இவன் உடனே மறுபடியும் அவளை கூட்டிட்டு போய் தனியா பேசுறான். இவன் அவன்கிட்ட நீ கேட்ட பணத்தை நான் உனக்கு தரேன், இங்க இருந்து கிளம்பி போன்னு சொல்றான். இவன் உடனே எனக்கு இன்னும் அதிகமா காசு வேணும்னு அஞ்சு மில்லியன் டாலர் கேக்குறா. இவன் அந்த பொண்ணுகிட்ட இவ்ளோ பணம்லாம் என்னால தர முடியாதுன்னு சொல்றான். இந்த பொண்ணு உடனே நான் உன்னோட பையனவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே போய் அவனோட பையன்கிட்ட இருந்து ரிங் வாங்கி போட்டுக்கிறா. அப்ப அவங்க அம்மா அந்த பொண்ணு கிட்ட எங்க பேங்க்ல இருந்த காசுலாம் திவால் ஆகிடுச்சு, நீ இப்ப போட்டிருக்க ரிங்கு கூட டைமண்ட் இல்ல டூப்ளிகேட்னு சொல்றா. இந்த பொண்ணு அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. அந்த பொண்ணு அங்கிருந்து போனதும் அவங்க அம்மா நான் அந்த பொண்ணு கிட்ட போய் தான் சொன்னேன்னு சொல்றான். அந்த பையனோட அப்பா ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன்னு சொல்றான். இந்த அம்மா உடனே நீங்க இதுக்கெல்லாம் பயப்பட வேணாம், நீங்க பயப்பட வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு, நீங்களும் அந்த பொண்ணும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு இனிமே இந்த வீட்டுல உங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி அவனை வீட்டை விட்டே வெளியே அனுப்பிடுறா. இந்த பையன் சோகமா அவங்க அம்மா கிட்ட இந்த ரிங் நான் உண்மையானது இல்லையாமான்னு கேக்குறான். இவனோட அம்மா உடனே இது உண்மையான டைமண்ட் ரிங் தான், இது நம்மளோட ஃபேமிலி ரிங், உனக்கான ஒரு பொண்ணு வருவா, நீ அவளுக்கு இதை போட்டு விடுன்னு சொல்றா.